எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இந்த தியானத்தை பற்றி எத்தனையோ வடிவத்தை பற்றி நம்ம பேசியிருக்கோம், செயல் வடிவமாக கொடுத்துருக்குறோம். பெரிய ஒரு மனிதனுக்குள்ள ஒரு மாற்றத்தை, ஒரு செயல் வடிவத்தை, ஒரு சராசரியாக இருக்கிற மனிதனுக்குள்ள ஒரு தியானத்தால் இவ்வளோ பெரிய மாற்றத்தையும் இவ்வளோ பெரிய செயலையும் யோசிக்க முடியுமான்னு நினைக்கும் போதே பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. ஒரு மனிதனுக்குள்ள இயல்பாக யோசிக்கப்படுகிற சிந்தனைகள், ஒரு மனிதன் இயல்பாக இருக்கிற வாழ்க்கையில் இந்த தியானத்துக்குள்ள ஒரு பேராற்றலாக ஒருத்தர் சந்திக்கும் போது இயல்பாக அவன் மாற்றம் அடைகிறான். எத்தனையோ சயின்ஸாக இருக்கக்கூடிய விஞ்ஞானிகளை நீங்கள் பார்த்துருக்கலாம், நிறைய பேருடைய வரலாறை நீங்கள் படிச்சிருக்கலாம், நிறைய பேருடைய செயலாக்கத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். இந்த நியூட்டன், நிறைய பேருடைய செயல் வடிவத்துக்குரிய செயல் வடிவத்தை ஆள்களை நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். இந்த ஐன்ஸ்டீன் கூட ஒரு பெரிய செயலாக்கமாக அவர் ஒரு வடிவத்துக்குள்ளே அவர் நிறையா அவர் கண்டுபிடிச்சிருக்கிறாரு, நிறைய விஷயத்த சொல்லியிருக்கிறார். இந்த சேஞ்செல்லாம் என்னென்னா, அவங்க வேறு வடிவத்துக்குள்ளே இருக்கிறாங்க, நம்ம வேறு வடிவத்துக்குள்ளே இருக்கிறோம். ஆனால் இந்த மூளை நரம்புகளுக்குள்ளே பெரிய மாற்றம் நடக்குது. இந்த மூளை நரம்புகளுக்கும் ஒரு இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே ஒரு மனிதன் கீழிருந்து ஒரு பெரிய ஒரு அனுபவத்தை கீழே இருக்கிற உடல் ரீதியாக கீழே இருக்கிற அந்த ஃபைனல் கார்டில் இருக்கிற அந்த செயலிருந்து ஒரு மனிதன் மூளைக்குள்ளே இருக்கின்ற அந்த செயல் வடிவத்துக்குள்ளே அந்த ஆற்றலை சந்திக்க வேண்டும். அந்த சந்திக்கிற போது, அந்த செயல் நடக்கும்போது இப்போ நிறைய விஞ்ஞானிகளுக்கு தனக்குள்ளேயே ஒரு விழிப்பு வந்துடுது. அந்த விழிப்பு வரும்போது அவங்களுக்கு பார்க்குறதெல்லாம் வெவ்வேறு வடிவமாக இருக்குது. ஒவ்வொரு தாட்டு வருது, அவங்களுக்கு புது தாட்டாக வருது. அப்போ அது சம்பந்தமாக அவங்க ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க தேடுறாங்க. இந்திய பாரம்பரியத்தில் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு மூல வளர்ச்சியோ ஏதோ ஒரு தாட்டோ எல்லா செயலையும் இந்த தியான வடிவத்தில் கொண்டு போய் அந்த ரூட்டை கண்டுபிடிச்சி அதை இன்னும் மேலும் மேலும் பெருக்கிக்கிறதுக்கும் அந்த செயலை அந்த வடிவத்தை தத்துருவமாக உருவாக்கிக்கிறதுக்கும் கண்டுபிடிச்சவன் உலகத்தில் எவன் கண்டுபிடிச்சான்னா இந்தியா தான், இந்த பாரதத்தில் தான். இந்த பாரத தேசத்துக்குள்ளே தான் ஒரு ராக்கெட்டை உருவாக்குற ஒரு விஞ்ஞானிக்கோ லைட்டையோ ஃப்ளைட்டையோ ட்ரெயினையோ ஃபோனையோ தாண்டி தன்னை யாருன்னு கண்டுபிடிச்சவன் இந்த பாரதத்தில் இருக்கிறவன் தான் நுட்பமான ஆளுகள். ஒரு யோகி தனக்குள்ள ஒரு பெரிய செயல் இருக்குது. நீங்கள் மின்சாரத்தை இப்படி வர வச்சுக்கலாம், ஃபோனை இங்கேருந்து பேசலாம், ஸ்டாட்லைட்லேருந்து இங்கேருந்து அங்கே தொடர்பு கொள்ளலாம். இதெல்லாம் தாண்டி உட்கார்ந்த இடத்துல இருந்து சந்திர மண்டலத்தில் இருக்கிற ஒரு செயலாக்கத்தை, ஒரு செயல் வடிவத்தை ஒரு மனிதனால் உணர முடியும். ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கிற ஒரு மனிதனே வந்து ஒரு பெரிய ஒரு சயின்ஸ், ஒரு பெரிய ஆய்வு, பெரிய செயல், உள்ளுக்குள்ளே அவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷம் இருக்குது, அவ்வளோ பெரிய செயல் வடிவம் இருக்குது. ஒருத்தனுக்குள்ளேயே ஏகப்பட்ட அணுத்தோள்கள் இருக்குது. ஒரு மனிதனே பிரபஞ்சங்கிறத இந்த ஆய்வை பாரத தேசத்துக்குள்ளே இருக்கிற நுட்பமான பெரியவர்கள் கண்டுபிடிச்சாங்க. இந்த ஆய்வு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த ஆய்வுகளை, இந்த செயல் வடிவத்தை எந்த மனிதனுக்குள்ளேயும் தொட முடியாது. அதுக்குள்ளே தான் நம்ம பாரதத்தில் பல நாள் பல பேர் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணமும் இந்த தியான வடிவத்துக்குள்ளே என்னென்னா அதை இன்னும் ஒரு நல்ல வடிவத்துக்குள்ளே மாற்றுறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பை உருவாக்குனாங்க. இதுதான் அந்த செயல். இப்போ எனக்கெல்லாம் ஒரு சராசரி மனிதனாக கிராமத்தில் இருந்தபோது இயல்பாக இருந்தவன் இப்படி மாறுறேன். அப்போ அந்த மாற்றம் என்னென்னா, இந்த தியானம் பண்ணலைன்னு வச்சுங்களேன், அந்த ஆற்றலோடு இருந்து நான் புதுசாக திங்க் பண்ணலாம், தாட்டு படிக்கலாம், தேடலாம், அது வேற ஒரு வடிவமாக இருந்திருக்கும். அது இன்னும் இன்க்ரீஸ் ஆகுது, அது இன்னும் டெவலப் ஆகுது. அதோடைய செயல் வடிவம் ஒரு மூன்றாம் பிறை மாதிரி இருக்கிற ஒருத்தன், ஒரு அனுபவங்கிறது ஒரு சின்ன மூன்றாம் பிறை. ஆனால் ஒரு முழு அனுபவத்தை பாரத தேசத்துக்குள்ளே தான் நிறைய யோகிகள் அந்த மூன்றாம் பிறை மாதிரி இருக்கிறவனை ஒரு பௌர்ணமி நிலவாக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ஒரு செயல் வடிவம், ஒரு நிலவு சூரியன் கண்ணுக்கே எட்டாத தூரத்தில் இருக்குது, அந்த தன்மையை ஒரு மனிதன் உருவாக முடியும். ஒரு மனிதனுக்குள்ளேயும் அந்த சூரியன் இருக்குது, அந்த சந்திரன் இருக்குது, அந்த தன்மையை ஒரு ரியலாக ஒரு மனிதனே மாற முடியும். அவனுக்குள்ளே இது இருக்குங்கிறத இந்த பாரத தேசத்துக்குள்ளே தான் நுட்பமாக இருக்கிற யோகிகள் உருவாக்குனாங்க, கண்டுபிடிச்சாங்க. அந்த வடிவத்துக்குள்ளே தான் நம்மளை மாதிரி ஆளுங்க, ஒரு சாதாரண பாமரன், அவனுக்குள்ள இந்த சேஞ்ச், இந்த மாற்றம், இந்த செயல், அதுதான் பெரிய ஆச்சரியம். நீங்கள் தலைப்பகுதியில் இருக்கின்ற அந்த மூளைப்பகுதிக்குள்ளே இருக்கின்ற அந்த வடிவமாக உள்ளே இருக்கின்ற செயலெல்லாம் பார்க்கும்போது வேறு வடிவத்துக்குள்ளே இருக்குது, வேறு செயலுக்குள்ளே இருக்குது, தத்துருவமாக வேறு வடிவமாக இருக்குது. அதனால அதெல்லாம் பேச வேண்டிய ஒரு காலமும் நேரமும் வந்திருக்கு. நிச்சயமாக அதை பேசுவோம். இதை தான் பின்னாட்களில் இந்த தியானத்தை, இந்த கலையை எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னா, இந்த தலைப்பகுதியில் இருக்கிற மூளையை மையமாக வச்சு தான் தியானமே கொடுக்க போகிறோம். இந்த தலைப்பகுதிக்குள்ளே இருக்கின்ற செயல் வடிவம், இந்த திட்டம், இந்த செயலாக்கம், ஒரு மனிதனுக்கு என்னென்ன மாதிரி செயல் வடிவம் கிடைக்குது, என்னென்ன மாதிரி இருக்குது, இந்த சந்திரனுக்கும் சூரியனுக்கும் என்ன மாதிரி இருக்கிற, சந்திரனும் சூரியனும் மாதிரியே நம் மூளைக்குள்ளே இருக்கின்ற தொடர்பு என்ன, இந்த சுவாசத்துக்குள்ள சந்திரக்கலை சூரியக்கலைக்குள்ளே இருக்கிற தொடர்பு என்ன, இந்த செயல் எல்லாத்தையும் பப்ளிக்கு கிட்ட ஒரு ரியலாக ஒரு சாதாரண டீ கடை வச்சுருக்கவனுக்கு கூட இதை தெரியப்படுத்தணும். இதை அவன் தெரிஞ்சுக்கணும், இந்த செயலை தெரிஞ்சுக்கணும். எங்கேயோ ஒரு வெளிநாட்டில் இருக்கிற ஒரு விஞ்ஞானிக்கு தான் இது தெரியும், இது விஞ்ஞானிக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னா நமக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவன் சாதாரண மெதுவடை மசால் வடை சுடுறவனாக தான் இருப்பான், ஒரு கிராமத்தில் இருக்கிறவன். அவனுக்கு தெரியணும்.
இந்த சயின்ஸை பற்றி, இந்த ஆய்வை பற்றி தெரியணும். சாதாரண ரேஷன் கடையில் கீவில் நிற்கிற ஒரு அரிசிக்கு நிற்கிறா பாரு ஒரு அம்மா, அவளுக்கு தெரியணும் தியானம்னா என்ன, மெடிடேஷன்னா என்ன, அதுக்குள்ளே இருக்கிற ஆற்றல்னா என்ன, அதுக்குள்ளே இருக்கிற செயல் வடிவம்னா என்ன, இந்த பிரபஞ்சம்னா என்ன, இந்த பிரபஞ்சத்தோடைய மையம்னா என்ன, எதை எப்படி தொடர்பு கொள்ள முடியும், எதை எப்படி செயல்படுத்திக்க முடியுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ என்னுடைய இலக்கு, என்னுடைய லட்சியம், என்னுடைய போக்கெலாம் எப்படின்னா, ஒரு இயல்பாக இருக்கிற மனிதனுக்கு ஒரு ஆற்றல் கிடச்சிருக்கு. நான் என்ன நினைக்கிறேன்னா, இது நான் தனி மனிதனாக உருவாக்கலை, என்னை எந்த தனி மனிதனும் உருவாக்கலை, இது இயற்கையாக இந்த நேச்சர்லேருந்து கிடைக்கப்பட்டது. இதை பப்ளிக்கில் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி சில பேர் இருக்கலாம், சில பேர் வந்து நம்மக்கிட்ட இருந்தும் அதை உணர முடியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருக்கலாம், இந்த தேசத்தை ஆள்றவங்களுக்கு கூட தெரியாமல் இருக்கலாம். அப்போ ஒரு நேச்சர்லேருந்து ஒருத்தருக்கு கிடைக்கப்பட்டதை இந்த மாதிரி ஒருத்தருக்கு கிடைச்சிருக்கு, அவர் கிடைச்சதுக்கப்புறம் என்ன சேஞ்ச் ஆகிருக்காருங்கிறத என்னைக்கு இந்த தேசத்துலேயோ உலகம் முழுக்க மக்கள் உணர்றாங்களோ அன்னைக்கு தான் உண்மையான சக்ஸஸ் நாள். பணமோ காசோ புகழோ இதெல்லாம் நம்மளோட இலக்கே கிடையாது. நாமளாக ஏதோ ஆன்மீகங்கிற பேரில் ஏமாற்றிக்கிறோமா, இல்லை ஸ்பிரிச்சுவல்னு சொல்லி ஏதாவது ஒரு செயல் செஞ்சுக்கிறோமா, இல்லை தியானங்கிறதுக்காக ஒரு வடிவத்தை அமைச்சுக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது நேச்சர்லேருந்து ஒரு மனிதனுக்கு கிடைக்கப்பட்டிருக்கு, அதில் தான் அவன் சேஞ்ச் ஆகியிருக்கான் அப்படிங்கிறத ஒரு பப்ளிக் என்னைக்கு உணர்ந்து அந்த செயல் வடிவத்தோட ஒரு யோகியை ரியாக்ட் பண்ணுறாங்களோ, ஒரு யோகியை பார்க்குறாங்களோ, கும்பிட்றது வணங்குறது ஏதாவது ஒன்று கிடைக்குன்னு சொல்கிறது கிடையாது. ஒரு ரியலாகவே ஒரு மனிதனுக்குள்ள ஒரு ஆற்றல் உள்ளே போய் அவன் மனிதனாக இருக்கப்பட்டவன் சேஞ்ச் ஆகிறான். அதை பற்றி நம்ம ஆய்வு பண்ணணும், நம்ம யோசிக்கணும். அப்போ ஒருத்தரை எப்படின்னா ஒரு பொருளாக ஒரு ஆய்வு பண்ணி பார்க்கணும். ஓ, இவருக்கு எப்படி இப்படி ஒரு செயல் நடந்துச்சு, இது சாத்தியம் இருக்கா, இப்போ மனிதனாக இருக்கப்பட்ட எனக்கு சாத்தியம் இருக்கா, இது எப்படிங்கிறத ஒரு தனி மனிதன் அப்போ ஆய்வு பண்ணி ஒரு இடத்துல அது கண்டுபிடிக்கப்பட்டு உண்மையிலேயே இவருக்குள்ள ஒரு ஆற்றல் இருக்குது, அது உண்மைதான், அது மாற்றம் அடைஞ்சதுக்கு காரணமும் அதுதான் அப்படின்னு தெரிகிற நாள் இருக்குல்ல, அந்த நாள் தான் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம்னு நான் கருதுகிறேன், பெரிய செயல்னு நான் கருதுகிறேன். அதுதான் உண்மையான நாள். அதற்காக தான் நான் வந்து போராடுறேன். இது என்னன்னா, பல பேருக்கு வந்து ஏதோ இவங்களாவே ஒரு ஆன்மீகத்தை பிடிச்சி போய், ஒரு பிரிச்சுவலை பிடிச்சி போய், இவங்களுக்காக ஏதோ ஒரு கடவுள் போதனையை சொல்லிக்கிட்டு, ஒரு சித்தர்கள் போதனையை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. பல குருமார்கள்னு சொல்லக்கூடியவங்க கூட என்னப்பா இவருக்கெல்லாம் என்னப்பா இருக்க போகுது, இல்லை அவருக்கெல்லாம் என்னப்பா இருக்க போகுதுங்கிறாங்க. இது அப்படி இல்லை, இது கம்ப்ளீட் வேற. ஒரு கம்ப்ளீட் ஒரு தனி மனிதனுடைய செயல் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது மனிதன் ஒரு மனிதனை உருவாக்க முடியாது. ஒரு நேச்சர்லேருந்து தான் ஒரு மனிதன் இந்த மாதிரி ஆற்றலையோ சக்திகளோ உருவாக்கி கொள்ள முடியும். இப்போ நாம் ஒருத்தருக்கு தியானம்னா அங்கே மனிதனாக நம்ம ஒருத்தரை உருவாக்கலை, அங்கே அந்த நேச்சர்லேருந்து கிடைக்கப்பட்டதுனால தான் நம்ம ஒரு மாற்றத்தை ஒருத்தருக்கு கொடுக்கறதுக்கு நினைக்கிறோம். அங்கே நாம் மனிதனாக இல்லையே. நாம் மனிதனாக இருந்தோம்னா இன்னொரு மனிதன்கிட்ட மோட்டிவ் தான் பண்ண முடியும், நம்பிக்கையை தான் ஏற்படுத்த முடியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு வேலையை சொல்ல முடியாது.
இது மாறப்படணும்னு நினைக்கிறேன். என்னைக்காவது ஒரு நாள் இந்த உலகம் முழுக்க ஒரு நேச்சர்லேருந்து தான் ஒரு யோகி உருவாகி இருக்கிறாரு, நேச்சர்லேருந்து தான் ஒரு யோகிக்கு ஆற்றல் கிடைக்குது. அப்போ நேச்சருக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் ஒரு மனிதனுக்கும் தொடர்பு உண்டு. இப்போ பிரபஞ்சம் வேற இல்லை, ஒரு மனிதன் வேற இல்லை. அந்த முழு தன்மையில் ஒருத்தன் அடைந்தானா அவனே பிரபஞ்சமாக மாறுறான், அவனே பெரிய நேச்சராக மாறுறாங்கிறத என்னைக்கெல்லாம் பப்ளிக் உணர்றாங்களோ அன்னைக்கு என்ன மாதிரி ஆளுங்க வந்து ரொம்ப ஹாப்பியாகி அன்னைக்கு இந்த உலகத்தை விட்டு விடுதலையோ இல்லை நம்மளை நம்ம வந்து சாதிச்சிட்டோம். என்னன்னா ஒரு இயல்பாக ஒரு மனிதனுக்கு தெரிஞ்சுக்கணும், நம்ம இதை கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படி தான் பல பேர் நினைக்கிறாங்க. கிரியேட் பண்ணுறாங்க, இவங்களா இவங்க கிரியேட் பண்ணிக்கிறாங்க, ஒரு யோகி மாதிரி கிரியேட் பண்ணிக்கிறாங்க, ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க, அப்பாவி மக்களை வந்து கூப்பிடுறாங்க, தியானங்கிறாங்க, சத்சங்கங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதெல்லாம் கேட்டு கேட்டு என் காதில் புளிச்சு போச்சு. பல குருமார்கள் இருக்கலாம், ஆனால் இது இல்லைங்கிறத எங்களுக்கு வலி எப்படி இருக்கும், எப்படி வேதனை இருக்கும். நமக்குள்ள ஒரு நல்ல ஆற்றல் இருக்குது, அது உண்மையிலேயே நேச்சர்லேருந்து கிடைக்கப்பட்டிருக்கு. அதை புரிஞ்சுக்காமல் நம்ம மேலே வந்து ஒரு குற்றம் சாட்டுறதோ ஒரு பழி சொல்கிறதோ நம்மளை பார்க்காம போகிறதோ இதெல்லாம் எவ்வளோ பெரிய வலியாக இருக்கும், ஒரு பெயின். அதுதான் அப்துல் கலாமுக்கு எவ்வளோ பெரிய பெயின் இருந்துச்சுன்னா ஒரு விஞ்ஞானியாக சாதிக்க முடியலன்னு பெயின் இருந்துச்சு. ஒரு இயற்கையாக கிடைக்கப்பட்டதை ஒரு செயற்கையாக ஒரு மனிதன் கிடைக்கப்பட்டிருக்கோ இவர் கிரியேட் பண்ணுறாருன்னு நினைக்கிறாங்கல்ல, அதுதான் இது இயற்கையாக மட்டும் கிடைக்கப்பட்டதுன்னு என்னைக்கு ஒரு தனி மனிதன் நினைக்கிறானோ அன்னைக்கு உண்மையிலே சக்ஸஸ், அன்னைக்கு தான் சந்தோஷம். அதுதான் என்னுடைய லட்சியம்னு நினைக்கிறேன். எனக்கு காசு பணம் புகழ் இதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு நேச்சர்லேருந்து கிடைக்கப்பட்டதை இவர் நேச்சர்லேருந்து தான் கிடைக்கப்பட்டிருக்கு. இவர் செயற்கையாக எதுவும் உருவாக்கிக்கலை, செயற்கையாக எந்த பயிற்சினாலையும் இதை அவர் பெறலை அப்படிங்கிறத உலகம் முழுக்க இருக்கிற பப்ளிக் ஒரு நாள் உணர்வாங்க. உணர வைக்கணும். உணர்றதுக்கான நான் காத்திருக்கிறேன், நான் போராடுவேன், நான் போவேன், பல ஊர்களுக்கு, பல நாடுகளுக்கு, பல நகரங்களுக்கு நான் பயணிப்பேன். ஆனால் ஒரு தனி மனிதனால் இதை நான் பெறலைங்கிறத ஒரு நாள் இந்த உலகம் முழுக்க ஒட்டுமொத்தமான எல்லா பக்கமும் அரங்கம் முழுக்க சொல்லுவேன். அதே செயலை உங்களாலேயும் செஞ்சுக்க முடியும். இந்த நேச்சருக்கு ரொம்ப வலிமை உண்டு, ரொம்ப செயல் உண்டு, நாமளும் நேச்சரும் ஒன்று தான் அப்படிங்கிறத ஒரு நாளில் ஒரு நாள் ப்ரூவ் பண்ணியே காட்டுவேன். ஒரு நல்ல செயலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.